கடவுள் ஒரு டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோக்கே செய்யுங்க பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம் இந்த வாரத்தில் உண்டான கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து குரு பகவானும் கன்னியா ராசியில வந்து கேது பகவானும் தனுசுல சுக்கரனும் புதனும் செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் மகரத்தில் சனி பகவான் கும்பத்திலும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்றேன் சந்திர பகவான் விருச்சிக ராசி ஜேஷ்டா நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கேட்ட நட்சத்திரத்திலிருந்து கும்ப ராசி பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதம் வரலும் போற இந்த வாரத்துல வரக்கூடிய முக்கியமான நாட்கள் அப்படின்றது வந்து கிருஷ்ணபட்ச ஏகாதசி வருது அது வந்து ஆறாம் தேதி எண்ணிக்கை ஏழாம் தேதி எண்ணிக்கை பார்த்தேன்னா பிரதோஷகர்கள் அதற்கு அடுத்த நாள் பார்த்த இல்லையானால் துவாசி பாரண பண்றது பெரிய விஷயம் ஏழாம் தேதி எண்ணிக்கை பிரதோஷ காலம் சாயந்திரம் அஞ்சே இருந்து ஆறே கால் வலி மணிவர்களும் பார்த்த இல்லையானால் தீபாராதனை எல்லா சிவன் கோவிலும் நடக்கும் பிரதோஷ காலத்தினுடைய தீபாராதனை மிகவும் முக்கியம் இந்த வாட்டி அது புதன்கிழம இன்னைக்கு ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தை அமாவாசை தை அமாவாசை அப்படின்றது பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மிகவும் முக்கியமாக செய்ய வேண்டியது நல்லது பொதுவாகவே வந்து தை அமாவாசை ஆடி அமாவாசை புரட்டாசி இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான அமாவாசைகளாக கருதப்படுகிறது பொதுவாகவே இந்த அமாவாசையை ஏன் வந்து முன்னோர்களுக்கு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யணும்ன்ற அவர்களுடைய அடுத்த சந்ததியினர் ஜாதகத்தில் பார்த்தேன்னா முன்னோர்களுக்கு செய்யக்கூடியதை செய்யாமல் விட்டார்களையா கண்டிப்பாக அவர்களுக்கு அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கும் அதாவது லக்னத்திலிருந்து அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் அடுத்த சந்ததியினருக்கு பாதிக்கப்பட்டிருக்கும் அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அதை தவிர பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடியது அதனால் தடங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு எந்த ஒரு விஷயத்துலையும் தடங்கள் வரும் அந்த வீட்டில் சுபங்கள் இருக்காது திருமணத்திற்கு தடை இருக்கும் அதை தவிர வந்து ஒரு ஜாப் கிடைக்கணும்னா அதில் தடை இருக்கும் படிக்கிறதுல தடை இருக்கும் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய தடை இருக்கும் வேலை கிடைச்சும் வந்து அதில் வந்து திருப்தி இருக்காது இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய பொதுவாகவே வந்து இந்த அமாவாசைக்கு திதி கொடுக்கிறது ரொம்ப முக்கியம் அதுவும் முத்துராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசையான தை அமாவாசையில் மிக மிக முக்கியம் இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் மேஷம் மிதுனம் கடகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் சந்திராஷ்டம புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வலிவான பிரயாணங்கள் ஒருவேளை நீங்க செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்ததேயா சந்திர உண்டான எளிய பரிகாரங்களை செஞ்சுட்டு எளிய பரிகாரம்னு சொல்கிறது இந்த பாட்டி ஏகாசி அகத்தி கீரை கட்டு வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோச பசுகாலையில் பசுமாட்டுக்கு கொடுங்க உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக சரி இப்போ வந்து மேஷம் முதல் மீனம் வரை அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கு பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுத்துனா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் ஒரு ஒரு ராசி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்க்கலாம் மிதுனம் மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்போசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல இந்த வாரத்தில் இருக்கார் அதாவது ராசிக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மகரத்தில் போய் இருக்கார் இந்த வாரம் இந்த வாரத்தில் பார்த்தாலும் மகரத்தில் சூரியன் புதன் செவ்வாய் இந்த வாரம் ஆரம்பித்ததுலேருந்து இருக்கார் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார் ஆறாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கார் எட்டாம் இடத்துல அதாவது ஒரு மறைந்த ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் போய் இருக்கிறதுன் மூலியமாக திடீர் பண யோகங்கள் வரும் உங்களுடைய புது புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் சப்தமத்தில் சுக்கர பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயமாக கைகூடும் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஏழாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் அவர் வந்து உங்களுடைய ராசியின் பதினொன்றாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறதன் மூலியமாகவும் சுக்கர பகவான் களத்திர காரகன்னு சொல்லக்கூடியவர் வந்து ஏழாம் இடத்துலையே இருக்கிறதுனாலேயும் பெரிய ஏற்றம் கிடைக்கும் நிச்சயமாக திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயமாக நடக்கும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் இருக்கார் ஆட்சி பெற்ற கும்ப சனியாக இருக்கிறதுனால வெளிநாடு போகிறதுக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு படிக்கிறதுக்குன்னு அவளுக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகியம் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் போட்டித் தேர்வில் எல்லாவற்றிலும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திடீர்னு வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் அடிக்கும் இந்த வாரத்தில் பார்த்தாளையானால் ஏன்னா ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல போய் இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம் அதை தவிர சுக்கர பகவானும் உங்களுடைய ராசியை உடல் நலத்திலும் நல்ல ஏற்றம் இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்தோன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் அதாவது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார் ஆறாம் இடத்துலேருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் கார்த்தால் வரலாம் ஒரு மூணு மூன்றரை மணி வரலம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் வீட்டுக்கு அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வீட்டுக்கு செலவுக்குன்னு கொஞ்சம் அதிகமாக செலவுகள் செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்துக்கு வந்து சந்திர பகவான் வரர் சுக்கரனோடு சேர்ந்த சங்கர சந்திர பகவான் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் குருவினால் பார்க்கப்படுறதுனால திருமணம் இந்த காலகட்டத்தில் அதாவது ஆறாம் தேதி கார்த்தாலேருந்து எட்டாம் தேதி கார்த்தால் ஒரு எட்டு மணி வரக்குள்ளே பார்த்தாள்னா நிச்சயமாக ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தை மாதத்தில் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகட்டும் சித்திரவாசத்தில் கல்யாணம் நடந்துடும் கவலைப்படவே தேவையில்லை உங்களுடைய ராசிக்கு பார்த்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் பணவரவுக்கு வரவிற்கு பஞ்சம் இருக்காது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் மூலியமாக அதீத பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து எட்டாம் தேதி கார்த்தால் ஒரு எட்டு மணியிலேருந்து பத்தாம் தேதி கார்த்தாலும் ஒரு பதினோரு மணி வரலாம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது வெளியூர் வழி மாநில பிரயாணங்கள் தவிர்ப்பது நல்லது உங்களுடைய ராசிக்கு ராசிநாதனோடு சேர்ந்து இருக்கார் அதனால் வந்து பார்த்த உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும் திடீர் பண வரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஜாக்பாட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுடைய நாலெட்ஜ் பேஸ்டு ஒர்க்கிங் எல்லாத்துலேயும் பெரிய ஏற்றம் கிடைக்கும் இந்த ஐடி துறையில் இருக்கிறவர்களுக்கு அது தவிர வந்து டூ ஜி த்ரீ ஜி ஃபோர் ஜி இந்த மாதிரியான இந்த இதில் இருக்கவங்க இந்த என்ன சொல்கிறது இந்த டூ இந்த ம செயலி இந்த மொபைல் இந்த மாதிரியான ஆப்ஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் சினிமாவில் இருக்கக்கூடியவா அதாவது வெள்ளித்திரை சின்னத்திரை இருக்கக்கூடிய பிஹைண்ட் த சீன்ஸில் இருக்கக்கூடிய பாடலாசிரியர்கள் இது அது தவிர வந்து மியூசிக் டைரக்டர்ஸ் மியூசிக் டைரக்டர்ஸ்லேயும் வந்து இந்த வாய்ப்பாட்டு இல்லாமல் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் மியூசிக்கில் வாசிக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அவர்களுக்கு வந்து தி வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளும் திடீரென்று வந்து ஒரு ப்ராஜெக்ட் சைன் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு இந்த இது இருக்கு இல்லையா காற்று சம்பந்தப்பட்ட இருக்கக்கூடிய டூ ஜி த்ரீ ஜி இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடக்கூடியவரக்கு பெரிய ஒரு கம்யூனிகேஷன் பாவத்தில் கம்யூனிகேஷன் இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிற பெரிய ஏற்றம் கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஒம்பதாம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார் புணர்ப்பு யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியதாகிறது ஒன்பதாம் இடத்துல வந்து சனி சந்திரனுடைய சேர்க்கை இருக்குது இதன் மூலியமாக உங்களுக்கு வந்து சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாகவே இந்த வாரம் அமையப்போகிறது இந்த வாரத்துல பார்த்த நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கும்பகோணம் ஒப்புலியப்பன் கோவிலுக்கு போயிட்டு வாங்கோம் தை அமாவாசை வேற வருது ஒப்புலியப்பன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்